Tube Tamil வணக்கம். ரஷ்ய படைகள் போரில் இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர் மடிந்திருக்கின்றார்கள் என்கின்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதை ஐரோப்பிய ஊடகங்கள் சொல்லவில்லை. ரஷ்யாவிலிருந்து வெளிவருகின்ற மடுசா, மீடியா சோனா ஆகிய நடுநிலையான ஊடகங்கள் அறிவித்திருக்கின்றன. இது ஓர் அதிர்ச்சி தொகையாகும். முன்னர் அமெரிக்காவிலிருந்து வெளிவருகின்ற U S A Center for National Studies வெளியிட்ட அறிக்கையும் இதே தொகையை தான் கூறியிருந்தது. அவர்களை பொறுத்தவரையில் ரஷ்யா போர்க்களத்தில் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வரை பறிகொடுத்திருக்கின்றது. அவர்கள் அத்தனை பேரும் இறந்து விட்டார்கள் என்று கூறியது. முன்னர் இறந்தவர்களும் காயப்பட்டவர்களும் போரில் பங்கேற்க முடியாதவர்களும் அறிக்கையானது இப்பொழுது துல்லியமாக கோடு பிரித்து இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர் வரை இறந்திருக்கின்றார்கள் என்று கூறியிருக்கின்றது. இது ஒரு அதிர்ச்சி தொகையாக இருக்கின்றது. ரஷ்ய அரசனுடைய தொகைக்கும் இதற்கும் இடையே பாரிய இடைவெளி நிலவுகின்றது. அதே போல ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் போரில் படுகாயமடைந்திருக்கின்றார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இதனால் தான் உக்ரைனிய அதிபர் மீது ரஷ்ய அதிபர் கடும் சீற்றம் அடைந்திருக்கின்றார். அவரை சந்திக்க முடியாது என்று கூறி வருகின்றார். நேற்று முன்தினம் ஜெர்மனியினுடைய சான்சலர் உக்ரைனிய அதிபரை ரஷ்ய அதிபர் சந்திக்க விரும்பவில்லை என்று கூறியது ரஷ்யாவிற்கு ஏற்பட்ட இழப்பையும், இந்த போரை நடத்துவது ஒரு புறம் இருக்க, போரினால் இவ்வளவு பெருந்தொகையான ரஷ்ய படையினரை இழப்பேன் என்று ரஷ்ய அதிபர் கற்பனை பண்ணாமல் இருப்பதும், அந்த அதிர்ச்சியான நிலையும் அவர் செலன்ஸ்கி மீது கடும் கோபமடைவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது என்றால் அது மிகை கூற்றும் அல்ல. அதேவேளை ரஷ்ய படைகள் இப்பொழுது உக்ரைனினுடைய கிழக்கு பகுதியில் டொனட்ஸ் பகுதியை அண்டிய பொக்கோட்ரோவ்ஸ்க் என்கின்ற நகரத்திற்குள் ஊடுருவல் செய்வதற்காக ஒரு லட்சம் படையினரை அவசர அவசரமாக குவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சென்ற மாதம் இந்த நகரத்தினுடைய வடபகுதியை உடைப்பதில் ரஷ்யா வெற்றி பெற்றிருந்தது. இந்த தாக்குதல் பாரிய அளவில் நடைபெறப் போகின்றது என்றும் இதை எதிர்ப்பதற்கு தமது படைகள் தயாராவதாகவும் உக்ரைனிய அதிபர் தெரிவிக்கின்றார். அதேவேளை சென்ற மாதம் பெலோசோப் நகரத்தில் எழுநூறிலிருந்து எண்ணூறு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை ரஷ்யாவிடம் உக்ரைன் பறிகொடுத்ததும் நடைபெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் ரஷ்ய போரில் சீன படைகளை எல்லையில் நிறுத்தி கண்காணிப்பு செய்யலாம் என்கின்ற தன்னுடைய யோசனையை முன்வைத்து உக்ரைனிய அதிபருக்கு அதை அறிவித்து கூடவே ஐரோப்பாவினுடைய வல்லரசுகளுக்கும் இந்த தகவலை வழங்கியிருக்கின்றார். ஆனால் உக்ரைனை பொறுத்தவரையில் முன்னர் இந்த தீர்மானம் வந்த பொழுது சீன படைகளை ஏற்க முடியாது என்று நிராகரித்திருந்தது. காரணம், ரஷ்யாவுடன் அதீதமான உறவு வைத்திருக்கின்ற நாடு சீனா. ரஷ்யாவிற்கு எழுபது வீதமான ஆயுத உற்பத்திக்கு உதவி செய்வது சீனா. ரஷ்யாவுடைய ஆயிலை வாங்கி பொருளாதாரத்தை வளர்த்து போருக்கு அனுப்புவது சீனா. இப்படிப்பட்ட சீன படைகள் பாதுகாப்பிற்கு நிற்பதற்கும் ரஷ்ய படைகள் நிற்பதற்கும் என்னதான் வேறுபாடு? சீன படைகளுக்கும் ரஷ்ய படைகளுக்கும் இடையில் டொனால்ட் ட்ரம்ப் என்ன வேறுபாடு கண்டிருக்கின்றார் என்பது உக்ரைனுடைய ஆத்திரமான கேள்வியாக இருக்கின்றது. ஆனால் ஆயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர் நீளமான எல்லையை கண்காணிப்பதற்கு பெருந்தொகையான படையணி வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை ரஷ்ய விவகார நிபுணர்கள் உக்ரைனினுடைய ஆளில்லா விமானங்கள் தொடர்ந்தேர்ச்சியான தாக்குதலை நடத்தி ரஷ்யாவினுடைய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் பதிமூன்றில் ஏறத்தாழ நான்கை தகர்த்திருக்கின்றன. தொடர்ந்தேர்ச்சியான இந்த தாக்குதல் காரணமாக ரஷ்யாவின் ஆயில் தட்டுப்பாடு பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கின்றது. எப்படி உக்ரைனில் ரஷ்யா வெற்றி பெறுகின்றதோ அந்த வெற்றிக்கு சமமான இழப்பை ரஷ்யாவிற்குள் ஒவ்வொரு நாளும் ரஷ்யாவும் இழந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதனால் உக்ரைன் ரஷ்ய போரானது சமநிலையில் தான் ஒரு தராசில் இருக்கின்றது என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். ரஷ்யாவில் பெட்ரோல் விலை உயர்வடைந்து கொண்டு செல்லுகின்றது. அதேவேளை டீசல் குறையவில்லை. இராணுவத்திற்கும் போக்குவரத்து துறைக்கும் விவசாயத்துறைக்கும் போதிய அளவு டீசல் இருப்பதாக அவர் கூறுகின்றார். ஆனாலும் கூட அனைத்தையும் கட்டுப்படுத்துகின்ற நிலையும் எரிபொருளினுடைய விலை பல இடங்களில் மிக உயர்வாகவும் சில இடங்களில் எரிபொருள் இல்லாத தட்டுப்பாட்டு நிலையும் ஏற்பட்டிருக்கின்றது. ரஷ்யா மிக கவனமாக எரிபொருளை பாதுகாக்க வேண்டிய நிலையை இந்த தாக்குதல் உருவாக்கி இருக்கின்றது. மறுபுறம் ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் சிவப்பு கோட்டை நோக்கி செல்லுகின்றது என்று இன்றைய காலை ரஷ்ய செய்திகள் தெரிவிக்கின்றன. ரஷ்ய பத்திரிகைகளில் இதுதான் முக்கிய செய்தியாகவும் இருக்கின்றது. ரஷ்ய பொருளாதாரம் விரைப்பு நிலை நோக்கி நகர்ந்து கொண்டு இருப்பதாக பிபிசி செய்தியாளர் ரோஷன் பெர்க்கினுடைய செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. போலந்து நாட்டின் ரஷ்ய விவகார நிபுணர் உக்ரைனினுடைய தாக்குதல் காரணமாக ரஷ்யாவினுடைய ஆயில் உற்பத்தி பெறுமதி அளவு பதினேழு வீதம் குறைவடைந்திருக்கின்றது என்றும் இது முப்பது வீத இழப்பை நோக்கி உயர்வடைந்து கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கின்றார். ரஷ்யாவினுடைய இந்த இக்கட்டான நிலை பற்றி ரஷ்ய அதிபர் புட்டின் எந்த விதமான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் படைகள் இறந்தாலும் அவரை பொறுத்தவரையில் இந்த இடத்தில் விட்டு கொடுப்பாராக இருந்தால் அவருடைய அதிகார கட்டிலை அவர் காப்பாற்ற முடியாது. சீனாவினுடைய அதிகாரம் ரஷ்யாவில் பரவுவதையும் அவரால் காப்பாற்றி வைத்திருக்க முடியாது. ரஷ்ய அதிபர் என்கின்ற ஒரே ஒரு தனி நபரிடம் இந்த தத்துவம் சிக்கப்பட்டு நிற்பதனால் ஏற்பட்டிருக்கின்ற சிரமமாகவும் இது இருக்கின்றது. இதனுடைய அடுத்த கட்டம் எப்படி இருக்கும்? தமக்கே சார்பாக இருக்கும் என்று மேற்கு நாடுகளும் இல்லை எமக்கே சார்பாக இருக்கும் என்று சீனாவும் நினைக்க, இலவம் பஞ்சுக்காக காத்திருந்த கிளி அது பழமல்ல இலவம் பஞ்சு என்று ஏமாந்தது என்கின்ற சிறு பிள்ளைகளினுடைய பாடசாலை புத்தகத்தில் நடைபெற்ற கதை போல இலவம் பஞ்சுக்காக இருவரும் காத்திருக்கின்றார்களா என்பதை காலமே விண்டுரைக்க வேண்டும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.